மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. நட்சத்திரங்கள் மௌனம் காக்கும், கிரகங்கள் சோதனை தரும். அந்த நொடியிலும் உங்கள் வார்த்தை ஒளியாக பரவும். பல ஜோதிட குருமார்களிடம் கற்று தன்னை நாடி வரும் மனிதர்களுக்கு சிறந்த சேவைகள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார். குருபக்தி என்றால் அது நாராயணமூர்த்தி ஐயா என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு குருபக்தியின் மேல் அளவு கடந்த அன்பும் பாசமும் கொண்டவர் சேலம் நாராயணமூர்த்தி. ஜாதக கோடுகள் பேசும்போது வாழ்க்கையின் வழிகளை வெளிச்சமாய் காட்டும் குரல், பெரிய பரிகாரங்களின் ரகசியம், சிறிய மனங்களின் நம்பிக்கை, இவை அனைத்தையும் இணைத்து நேர்மையும் தெளிவும் சேர்த்தவர். சனி சோதனை செய்யும் தருணத்தில் கூட நீங்கள் நம்பிக்கையை காக்கும் கை. ராகு கேது குழப்பத்தில் தீர்வின் விளக்கு உங்கள் வார்த்தை. மரபும் அறிவும் இணைந்து மனித வாழ்க்கையில் ஒளி விதைக்கும் செயலின் கலை. அந்த உயரிய சேவையை பாராட்டி சேலம் நாராயணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு ஜோதிட சுடரொளி என்ற பெருமை மிக்க பட்டம் மிகுந்த மரியாதையுடன் வழங்கப்படுகிறது.